ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது திருவழுந்தூர் பாசுரம். 4 பதிகம் இருக்குது இந்த திருவழுந்தூர் மேலே. இதான் முதல் பதிகம் இது. இந்த முதல் பாசுரம் படிக்கிறேன். தந்தை காலில் பெருவிலங்கு தாழவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறையாளர் அந்தி மூன்றும் அனல் ஓம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. என்னுடைய ஆசாமி இருக்கிற ஊர் திருவழுந்தூர்னு சொல்கிறார். அதுக்கு அழகு பண்ணுறார் இப்படியெல்லாம். தந்தை காலில் பெருவிலங்கு தாழ்ந்தவிழ, வசுதேவரோட கால் அவிழ்ந்ததை சொல்கிறார், கண்ணன் பிறந்ததை சொல்லுகிறார். புரிஞ்சுதா? ஸோ கர்த்தம் புரியுறது. தந்தை காலில் பெருவிலங்கு தாழ் அவிழ நள்ளிருட்கண் வந்த வந்த எந்தை பெருமானார். இருட்டில் பிறந்த ஆசாமின்னு சொல்கிறார். புரிஞ்சுடா? ராத்திரியில் பிறந்ததுனால நள்ளிருட்கண் வந்தன்னா நடந்து வந்த இல்லை, பிறந்த அவதரித்தன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும், அவன் ஆசையாக இருக்கிற ஊர் போலும் இது அப்படின்னு ஊரை பற்றி சொல்கிறார். முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறையாளர். இந்த மழைக்கோசரம் யஜ்யம் பண்ணுவா எல்லாரும். யஜ்யம் பண்ண அப்புறம் மழை வரும், சில சமயம் மழை வராது. ஆனால் அந்த ஊரில் மழை என்ன பண்ணும், இவ யஜ்யம் பண்ண போகிறான்னு தெரிஞ்சு முன்னாடியே பெஞ்சிரும். அதான் முந்திவானம். புரியுதா? முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறையாளர். எப்பொழுதும் இளமையாக இருக்கும் வேதியர்கள். மூவானா மூந்து மூப்பு எய்தாத அப்போ இளமையாக இருக்கிறது. மூவா உருவின் மறையாளர் அந்தி மூன்றும் அனல் ஓம்பும். மூன்று வேளைகளும் அவர்கள் யஜ்யம் செய்வார்கள். புரிஞ்சுதா? அந்தி மூன்றும் அனலோம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. அழகான வீதிகளை உடைய திருவழுந்தூரே. படிக்க முடியும் நம்மளால. தந்தை பெருவிலங்கு தாழவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறைவாளர் அந்தி மூன்றும் அனல் போம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. பாரித்தெழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவனூர் போலும் நீரில் பணைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆறல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே.
பாரித்து எழுந்த படை மன்னர் தம்மை வாழ. சண்டை போட்டு ஜெயிக்க போகிறோன்னு ரொம்ப பாரிப்போட வந்தான் யாரு? அந்த கௌரவர்கள். அதை சொல்கிறார், புரியுதா? பாரித்தெழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில், பாரத போரில் தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவனூர் போலும். அதான் அர்த்தம் சொல்லணுமா? தேவதேவனூர் போலும் நீரில் பனைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. வயல்ல நிறைய ஜலம் இருக்கு, அதிலெல்லாம் பெருசு பெருசாக வாழைங்கிற மீன் இருக்கு, ரொம்ப பெரிய வாழை அது, புரியுதுங்களா? அதை பிடிக்கிறதுக்கோசம் இந்த குறுகினங்கள் வருது. ஆனால் அதனோட பெருசு சைஸை பார்த்து பயந்து போயிடுது. அஞ்சி போன குறுகினங்கள். அப்புறம் சின்ன சின்ன ஆரல்ங்கிற சின்ன மீனை கவுளோடுன்னா தன்னோட கொக்கில் வாயில் வச்சுட்டு திருப்பி பிடிக்க முடியுமா இந்த வாழையை அப்படின்னு வருது. அதான் கற்பனை பண்ணிக்கணும். அப்படி இருக்கிற நீர்வளம் நிறைந்த வயல், அதில் பெரிய மீனும் இருக்குது, சின்ன மீனும் இருக்குது. சின்ன மீனை பிடிச்சிட்டு பெரிய மீனை இன்னொரு தரம் பிடிக்க முடியுமான்னு வருது. என்ன? ஆரல் கவளோடு, ஆரல் கவளோடு அருகணையும், திருப்பி வந்து அந்த வாழையை பிடிக்க முடியுமான்னு பார்க்கறது. இப்படியான நீர்வளம் மிக்க இங்கே உட்காந்து போல புஸ்தகம் படிக்க முடியுமா? கொஞ்சம் எடுத்து கொடுங்க. ஸோ என்ன திருப்பி படிக்கிறேன். நீரில் பனைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. புரியுதா? சேர்ந்து படிக்க முடியுமா? பாரித்தெழுந்த படை மன்னர் தம்மை மாள பாரதத்து தேரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவனூர் போலும் நீரில் பனைத்த நெடுவாழைக்கு அஞ்சி போன குறுகினங்கள் ஆரல் கவுளோடு அருகணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. செம்பொன் மதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர் வாளிக்கு இலக்காக உதிர்த்த உறவோன் ஊர் போலும் கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்மடவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. கிடச்சுட்டான், இவ்வளோ கஷ்டமா? மூணாவது பாசுரம். செம்பொன் மதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும். ஒன்றும் அர்த்தம் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டாம். மதில் சூழ் பொன்னால் செய்யப்பட்ட மதில் சூழ்ந்த இலங்கைக்கு இறைவனான இராவணன் அவனுடைய உம்பர் வாளிக்கு அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு அவனுடைய அவனுடைய சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர் வாளிக்குன்னா பிரம்மாஸ்திரத்துக்கு இலக்காக்கினான் ராமன்.
ஒரு உம்பர் வாளிக்கு இலக்காக உதிர்த்த உறவோன் ஊர் போலும். நல்லா பலசாலின்னு சொல்றார். உறவோன் ராமன பலசாலின்னு சொல்றார். அடுத்த பாசுரம், அடுத்த லைன். கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள். மாதவின்னு ஒரு கொடி, அதில் இருக்கிற பூவெல்லாம் மேய்ஞ்சின்னு இருக்கு இந்த வண்டினங்கள். புரிஞ்சுதா? அதில் தேன் தீர்ந்து போயிடுது போல, சாப்பிட்டது தேன்லாம் இல்லை இப்போ, அப்படி ஆயிடுச்சு. புரிஞ்சுதா? கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்மடவார். அம்பு போன்ற அழகிய கண்களை உடைய அம்பராவும் கண்மடவார். ஐம்பால் அணையும் அழுந்தூரே. ஐம்னா அவளோட கூந்தல்ல இருக்கிற பூவை நம்ம சாப்பிடலாமா, அதில் தேன் இருக்குமான்னு தேடின்னு வருவோம். புரிஞ்சுடலா? மாதவி இப்போ அந்த மலரில் இருந்த பூ தேன்லாம் சாப்பிட்டுட்டு வண்டினங்கள் பெண்கள் வச்சுன்னு இருக்கிற கூந்தலில் இருக்கிற பூவில் இருக்கிற தேனை சாப்பிட வருதுங்கிறது தான். படிக்கலாமா எல்லாம் சேர்ந்து? செம்பொன் மதில் சூழ் தென்னிலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர் வாளிக்கு இலக்காக உதிர்த்த உறவோன் நூறு போலும் கொம்பிலார்ந்த மாதவி மேல் கோதி வேய்ந்த வண்டினங்கள் அம்பராவும் கண்மடவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடி போன காதல் படையோடும் அள்ளல் சிறுவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி. உலகத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு சின்ன குழந்தையா ஆலிலையில படுத்துட்ட சுவாமியை சொல்கிறேன், ஒன்றும் கஷ்டம். மேவி அடியேன் மனம் புகுந்து, ஆஹா இவ்வளோ பெரிய சாகச காரியத்தை செய்தானே சுவாமின்னு இவர் நினைக்க போய் இவர் மனசுக்குள்ளே வந்து பூந்துட்டார். அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம், புரியுதா? வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும். கண்ணுலேயே நிற்கிறார், நம்ம மனசுல தான் பார்க்க முடியும் சுவாமியை, இவர் கண்ணுக்குள்ளேயும் தெரிகிறாருங்கிறத விஷயத்தை புரிஞ்சுக்கோ. என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடி. புல்லுன்னா பறவைகள் வச்சுக்கோங்க, ஏதோ பறவைகள், பிள்ளைக்கு சின்ன குஞ்சுகளுக்கு அது ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு தேடின்னு போகிறது. தேடி தேடி போன காதல் பெடகோடும் பெண் பறவை போச்சு. அது என்னடா வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆண் பறவை என்ன பண்ணிட்டு இப்போ அதையும் தேடின்னு போகிறது. என்ன சொல்றது? புள்ளு பிள்ளைக்கு இறை தேடி போன தன் காதல் பிடையோடும் அள்ளல் சிறுவில் கயல் நாடும்.
இப்போ வந்து ஆண் பறவை பெண் பறவை ரெண்டுமா தேடுறது. என்ன தேடுறது? மீனை தேடுகிறது, கயல் தேடும். எந்த இடத்துல தேடுறது? அள்ளல் செருவில் சேறு நிறைந்த வயலை ஒட்டி அந்த வரம்பு இருக்கு பாருங்க, அது இப்படி சாய்வாக இருக்கும். அதில் நிறைய ஜலம் இருக்குது, ஈரமாக ரொம்ப சேராகவும் இருக்குது, மீன் இருக்கும்படியான அளவுக்கு ஜலம் இருக்குது இதில். அப்போ நான் வயலில் எவ்வளோ ஜலம் இருக்குன்னு பார்த்துக்கோ. இதெல்லாம் நம்ம கற்பனைக்கு விட்டுட்டார் அவர். ஸோ அள்ளல் தெருவில் கயல் தேடும், அங்கே வந்து சின்ன மீனை பார்க்கறது இதுகள்லாம். அப்படிப்பட்ட அணியார் வயல் சூழ், வயல் தான் எழுதியிருக்கார். அணியார் வயல் சூழ் அழுந்தூரே, அழகான வயல்களை உடைய அழுந்தூர், திருவழுந்தூர். படிக்க முடியுமா? வெள்ளத்துள் போர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புல்லு பிள்ளைக்கு இறை தேடி போன காதல் படையோடும் அள்ளல் தெருவில் கயல் தேடும் அணியார் அழுந்தூரே கயல் நாடும் அணியார் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே.
வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புல்லு பிள்ளைக்கிரை தேடி போனகாதல் பெடையோடும் அள்ளல் தெருவில் கயல் நாடும் சூழ் அழுந்தூரே.
பகலும் இரவும் தானேயாய் பாரும் விண்ணும் தானேயாய் நிகரில் சுடராய் இருளாகி நின்றார் நின்ற ஊர் போலும் துகிலின் கொடியும் தேர் துகளும் துன்னிமாதர் கூந்தல் வாய் அகலின் புகையால் முகில் ஏய்க்கும் அணியார் வீதி அழுந்தூரே. இந்த அணியார் வயல் இல்லை, இப்போ அணியார் வீதி அழுந்தூரே. என்ன வயலை பற்றி பேசலை, இப்போ நம்ம பாத்திரம் படிக்கலாம். பகலும் இரவும் தானேயாய், சுவாமி பகலாக இருக்கிறான் இரவாக இருக்கிறான், சாதாரண அர்த்தம். பாரும் விண்ணும் தானேயாய், இந்த பூமியுமாக இருக்கிறான் ஆகாசமுமாகவும் இருக்கிறான். நிகரில் சுடராய், அவன் சுடராக இருக்கிறான். இந்த இடத்துல நம்ம சந்திரனையும் சூரியனையும் நினச்சிக்கலாம். நிகரில் சுடராய் இருளாகி நின்னார் நின்ற ஊர் போலும். அர்த்தம் சொல்லணுமா? எவ்வளோ சுலபமாக எழுதியிருக்காரு பாருங்க. இருளாகி நின்னார் நின்ற ஊர் போலும் துகிலின் கொடியும் தேர் துகளும் அப்படின்னு அர்த்தம் புரியுதா? துகில்னா இந்த துணியால் செய்யப்பட்ட கொடிகள், அதெல்லாம் மேலே பறக்கிறது. தேர் துகளும், இப்போல்லாம் கார் போகிறது தூசி வருது, அப்போ தேர் தானே போகும். தேர் போகிறப்போ அதுலேருந்து வர தூசி ஒன்றா கற்பனை பண்ணிக்கோங்க, கொடி பறக்கிறது தூசி மேலே இருக்குது. அதுக்கப்புறம் துணி துன்னி மாதர் கூந்தல் வாய் அகிலின் புகையால். துன்னி மாதர்னா சேர்ந்திருக்கிற பெண்கள், இல்லை கூந்தல் நெருக்கமாக இருக்கிறது, அவ முடிகள்லாம் நெருக்கமாக இருக்கு. துன்னி மாதர் கூந்தல் வாய் அகிலின் புகையால், அதில் அகில் புகை போடுறான். இப்போ என்னாச்சு, மூணு பொலி ஒன்று கொடி மறைக்கிறது, கொடி மேலே இருக்குது, தூசி தேர்லேருந்து வர்றது, இந்த கூந்தலில் போட்டுண்ட அகிலின் புகை, இந்த மூணும் மேலே போய் அப்படி நிற்கிறது. அது எப்படி முகில் ஏய்க்கும், இவைகளெல்லாம் துகிலின் அகிலின் புகையால் முகில் ஏய்க்கும். அட மேகமோ அப்படின்னு நாம் நினைக்கும்படியாக இருக்கிறது. முகிலே ஏமாத்துறதுன்னு அர்த்தம் இல்லை, நம்ம நம்மளை என்ன பண்ணுறது? முகில் மேகமோன்னு நினைக்க வைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும். முகிலேக்கும் அணியார் வீதி அழுந்தூரே. இது வீதியில் நடக்கிற விஷயம். நம்ம கீழே பார்க்கல, மேலே பார்க்கல. சேர்ந்து படிக்கலாமா? பகலும் இரவும் தானேயாய் பாரும் விண்ணும் தானேயாய் நிகரில் சுடராய் இருளாகி நின்னார் நின்ற ஊர் போலும் துகிலின் குடியும் தேர்த்துகளும் துன்னிமாதர் கூந்தல் வாய் அகிலின் புகையால் முகல் ஏக்கம் அணியார் வீதி அழுந்தூரே.